Hi, I'm Dr. Anjelin, consultant prosthodontist, Mahalakshmi Multispeciality ஹாஸ்பிட்டலில் நான் டென்டிஸ்டாக இருக்கேன். நம்ம ஹாஸ்பிட்டலில் ஐவிஎஃப் சென்டரும் இருக்கிறதுனால இங்கே வர எல்லா pregnancy patient and fertility treatment வர பேஷண்ட்டுக்கு நம்ம யூஸ்வலாக டென்டல் செக்கப் நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி அவங்களுக்கு தேவைப்படுற ஆல் நெசசரி டென்டல் ட்ரீட்மெண்ட்ஸு இங்கே ப்ரொவைட் பண்ணுறோம். General dental treatments like cleaning, tooth filling, decay டூத்தை வந்து ஃபில் பண்ணுறது, ரூட் கேனால் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, ரொம்ப டிகே இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸும் இங்கே ப்ரொவைட் பண்ணுறோம். அது இல்லாமல் எக்ஸ்ட்ராக்டட் டீத்தில் வந்து மிஸ் ஆன அந்த இடத்துல நம்ம ஆர்டிஃபிஷியல் டீத் வச்சு ரீப்ளேஸ் பண்ணலாம். Specialised dental treatments like laser வச்சு கம்மை சுத்தம் பண்ணுறது, அதே மாதிரி விஸ்டம் டூத் இம்பேக்டடாக இருந்துச்சுன்னா அதை மைனர் சர்ஜரி மூலமாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணுற மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸும் இங்கே நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட்ஸ் ஏதாவது ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் அந்த மாதிரி வரும்பொழுது முகத்தாடையில் ஏதாவது எலும்பு முறிவுகள் ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்குமே நம்ம வந்து ஃப்ராக்சர் மேனேஜ்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த உளுந்தூர்பேட் ரீஜியனில் நம்ம வந்து பெஸ்ட் டென்டல் கேர் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். எனி கைண்ட் ஆஃப் டென்டல் ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் இங்கே வந்து அவைல் பண்ணிக்கலாம்.